இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நிறுவனத்திற்கும் மக்கள் தமிழர் கட்சி மற்றும் அதன் தோழர்களுக்கும் தோழர் நிலவழகன் அவர்களுக்கும் நான் சார்ந்த திராவிட விடுதலை கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றுமையை சீர்குலைக்கும் சாதிய வன்முறை கண்டித்தும் ஜாதி மத அமைப்புகளை தடை செய்ய வலியுறுத்தும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைச்சிருக்காங்க. முதல் இந்த தலைப்பு வைத்து ஒரு தெருமுனை கூட்டம் நடத்துனதுக்காக தோழருக்கு நாங்கள் வந்து உண்மையிலேயே ரொம்ப நன்றி சொல்கிறோம். போகிற போக்கில் தீண்டாமை அது இது ஏதோ ஏதோ சொல்லி நேரடியாக இந்த சனாதனத்தின் மீது எந்த வித தாக்குதலையும் நடத்தாமல் நேரடியாக ஜாதியின் மீதே தாக்குதல் நடத்துறதா உண்மையான சரியான ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கான ஒரு அடையாளமாக இருக்கும். அதை விட்டுட்டு வேறு வேறு வடிவங்களில் பேசங்களில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கனால எந்த விதமான ஒரு இதுவும் ஆகாது. ஜாதியை ஒழிக்காமல் தமிழர்களுக்கு வாழ்வும் இல்லை. ஜாதியை ஒழிக்காமல் இங்கே தமிழ் சமூகங்கள் இந்த ஆரிய கும்பலிடமிருந்து விடுதலை என்னைக்குமே அடைய போறது கிடையாது. அதுக்காண்டி அவர் தோழர் நிலவழகன் உள்ளிட்ட இந்த அமைப்பு தோழர் அனைவருக்குமே நான் வந்து நன்றி சொல்கிறேன். முதல் ஜாதிய இதை சொல்லலாம், சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளியில போய் அத்தனை நாள் தங்கிக்கிட்டு இருக்கா. ஆனா இங்க உள்ள லோக்கல்ல உள்ள என்ன செய்யறா, அந்த அம்மா என்ன ஜாதின்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. இது போன்ற பைத்தியக்காரர்கள் பல பேரை இருந்து தான் நம்ம வாழ வேண்டியது இருக்கு, வேற வழியும் கிடையாது. தந்தை பெரியார் முதன் முதலாக அமைப்பு தொடங்கி 100 ஆண்டுகள் திராவிட இயக்கங்கள் ஆயிரத்தி நீதி கட்சி காலங்களையும் சரி, அது இன்று வரையும் சரி, தொடர்ந்து ஜாதி ஒழிப்பை முதன்மைப்படுத்தி தான் அமைப்புகள். அது பெரியாருக்கு முன்னாடியே வந்து நீதி கட்சி டி.எம். நாயர் போன்றவங்கள கூட என்ன சொல்றாரு, பண்பாட்டு தளங்களில் திராவிடர்களாக நம்ம அணிதிரவதற்கு பிற்படுத்தப்பட்ட மக்களையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் எல்லாரும் ஒன்று சேரணுன்றாரு. அப்பொழுதுதான் ஒரு வெற்றியை நோக்கி இந்த தமிழ்நாடு முன்னேறணும்னா முதல் இலக்கு என்ன சொல்றாங்கன்னா, பிற்படுத்த மக்களோடு தாழ்த்தப்பட்ட மக்களோடு ஒன்றிணை. அது வெறும் பண்பாட்டு தலங்கள் மட்டும் இல்ல, திருமண அகமண முறையில கூட இது நடந்தாக வேண்டும். அதைத்தான் பெரியாரும் சொல்றாரு, அதைத்தான் திராவிட இயக்கங்களும் சொல்றோம், அதுதான் இன்னைக்கு நாங்களும் சொல்றோம். எங்கள் தலைமை அமைப்புகள்ல நடந்த எங்கள் தலைவர்களும் அதே தான் கொள்கையா வச்சிருக்கோம். ஏதோ ஜாதி ஒழிப்புன்றது ரெண்டு பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்குள்ளேயும் ரெண்டு தாழ்த்தப்பட்ட சமூகங்களுக்குள்ளேயும் நடக்கிறது. நாங்கள் ஒருபோதும் ஜாதி ஒழிப்பாக நாங்கள் கருதுவது இல்லை. அது எங்கள் தலைவர்கள் முன்வைக்கிறது கிடையாது. ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்களும் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கும் சேர்ந்து இணைந்து அகமண திருமண முறையில இந்த சனாதனத்தை ஒழிக்கணும்னா நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் என்னது? ஜாதி ஒழிப்பு. திருமணங்கள் தான் இந்த ஜாதி ஒழிக்க முடியும். அதை ஒழிக்காம நமக்கு எந்த உரிமையுமே இன்னைக்கு வரை அது நம்மளால வென்றெடுக்கவே முடியாது. அதை நோக்கி இது போன்ற இன்னும் நிறைய பொதுக்கூட்டங்களை வந்து நடத்த வேண்டும். அது ஒவ்வொரு பகுதிகளையும் மக்கள்கிட்டையும் நம்ம பிரச்சாரம் பண்ண வேண்டும். ஜாதி ஒழிப்பு பிரச்சாரங்கள் வந்து இப்ப ரொம்ப குறைவாயிருச்சுன்னு தான் நினைக்கிறேன். எல்லா அமைப்புகளுமே நமக்கு நடக்கிற அன்றாட பிரச்சனைகளை தான் கவனம் செலுத்துறான். அவன் அதை நீட்டை இதை கொண்டு வந்துடுறான், அப்படி கொண்டு வந்துடுறான், இதை கொண்டு ஒவ்வொரு முறையும் மத்திய அரசு வந்து நம்மளோட போராட்ட தளத்திலே வாழ வைக்கிறாங்களோ இல்லையா, நம்மளோட பிரதான ஒரு இது வந்து ஜாதி ஒழிப்பு. அதை மையப்படுத்தி நம்மளால அரசியல் பணி ஆற்றவே முடியல. நீண்ட நாட்களுக்கு அப்புறம் இதை மையப்படுத்தி இந்த நிகழ்வை ஒருங்கிணைச்சிருக்காங்க. அதுக்கு ரொம்பவே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கொலை பாரதிய ஜனதா போன்ற கட்சிகள் எந்த மாதிரியெல்லாம் இப்படி நம்ம வந்து ஜாதி ஒழிப்பு, இந்த சமத்துவம் இதை நோக்கி இங்கே தமிழ்நாடு போய்கிட்டு இருக்கும்போது பாரதிய ஜனதா போன்ற பிற்போக்குவாதிகள் எதை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்காங்கன்னா, சில வருடங்களுக்கு முன்னே பில்கிஸ் பானுன்னு ஒரு பொண்ணு கொலை செஞ்சாங்க. அந்த குற்றவாளிகளுக்கு உச்சநீதிமன்றத்தில் தண்டனைலாம் கொடுத்துட்டாங்க. அவங்கள திருப்பி வந்து விடுதலை பண்ணாங்க. அந்த குற்றவாளிகளை மேடையில் நேற்று உட்கார வச்சு ஒரு பொதுக்கூட்டமும் மாநாடும் நடத்தியிருக்கு பாரதிய ஜனதா கட்சி அந்த மாவட்டத்தில். அப்ப இவங்களோட கோரிக்கைகள் அவங்களோட எந்த வழியில இந்த கொண்டு போக நினைக்கிறாங்க, பாரதிய ஜனதாவாகட்டும் RSS ஆகட்டும், இது எல்லாரும் எந்த நோக்கி கொண்டு போக சொன்னாங்க. பழையபடி சனாதனமான இந்த நாடு இருக்கணும், அதுல இந்த ஜாதிய முறைகள் இருக்கணும், அதுதான் நம்மளை ஆட்சி அமைக்கும். நீங்க நல்லா ஒரு முறை யோசிச்சு பாருங்க. 3% உள்ள பார்ப்பனர்கள் இந்த நாட்டில் இன்றைக்கு ஒரு புள்ளி விவரங்கள் வந்து வெளிவந்திருக்கு. என்னது, மொத்தம் 780 வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகளோட எண்ணிக்கை வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் 780, அது பார்ப்பனர்கள் மட்டும் கிட்டத்தட்ட 600 பேர். இந்த நாடு அவர்களுக்கு மட்டும்தான் சொந்தமானதா? ஒரு பிற்படுத்தப்பட்டோர், ஒரு தாழ்த்தப்பட்டோர், ஒரு பட்டியலின மக்களாகட்டும், ஒரு பழங்குடி நாட்டை யாருக்குமே நமக்கு சொந்தம் கிடையாதா? அப்போ முழுக்க முழுக்க இந்த நாட்டை ஆள்றது யாருன்னா ஒரே சமூகத்துக்காரர். இதை நம்ம ஒழிக்க வேணாமா? இதை ஒழிக்கணும்னா நமக்கு என்ன செய்யணும்? முதல்ல அரசியல் விழிப்புணர்வு வரணும். இந்த நாடு அனைவருக்கும் சொந்தமானது. இந்த நாட்டுக்குள் உள்ள எல்லா உரிமைகளும் எல்லா மக்களுக்கும் வென்று அடையணும்னா அதுக்கு தான் பெரியார் இயக்கங்கள் தொடர்ந்து வகுப்பு வாரி உரிமைகள் அவ்வளவு கவனம் செலுத்தி போராட்டங்கள் நடத்தி வருது. ஏன்னா இந்த நாடு எல்லாத்துக்கும் பொதுவானது. ஏன் பெண்களுக்கு சொந்தமானா? இந்த நாட்டின் மக்கள் தொகையில் 50% பெண்கள் இருக்கீங்க. உங்களுக்கு எங்காவது ஏதாவது உரிமைகள் 33% இடஒதுக்கீடுக்கே நம்ம போராட வேண்டியிருக்கு. தமிழகத்தை தாண்டி அப்படி ஒரு எந்த மாநிலத்திலையும் யாரும் இதுவரை 33% இடஒதுக்கீடு கூட கொடுக்கல. தமிழகம் தான் 30% இடஒதுக்கீடு கொடுத்துருக்கு. அதை தாண்டி எந்த மாநிலத்திலும் பெண்களுக்கான உரிமை கிடையாது. அப்படி போற போக்கில் பெண்களுக்கு 50% பெறுவதற்கான அவர்களுக்கு எல்லா தகுதியும் உரிமையும் இருக்கு. ஆனாலும் போராட்டத்துக்கு பெண்கள் வராததோட ஒரு போக்கு தான் இன்னும் வந்து உங்கள் உரிமை இந்த 30% இன்னும் நிரப்ப முடியல. ரொம்ப துயரமான ஒரு இதுதான். 33% இடஒதுக்கீட்டையே பெண்கள் நிரப்ப முடியல. இந்த ஜாதி ஒழிப்புக்கு பெண்களோட பங்களிப்பு வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வெறும் ஆண்கள் மட்டுமே இப்படி ஜாதி ஒழிக்கணும் இதெல்லாம் பேசிட்டு போறதுல எந்த விதமான இதுவும் அது அடைய போறதுக்கு இல்லை. பெண் தோழர்களும் அதிக அளவில் இந்த ஜாதி ஒழிப்பு அரசியல் களத்துக்கு வர வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.